கடகராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். கடகராசினுடையது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் ஆளுமை உடையவர்களும் அரசு அதிகாரிகளும் பார்த்தோம்னா இந்த கடகலக்கணம் கடகராசியாக இருக்கும். காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா குரு உச்சமாகக்கூடிய ராசியும் கடகம் தானே. இந்த கடக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கவனமுடன் செயல்படக்கூடிய மாதம்தான் இந்த அக்டோபர் மாதம். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு உங்களோட ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் இருக்கின்றார். இந்த அரசு பிரமுகர்கள், அரசியல் சார்ந்தவர்களெல்லாம் கொஞ்சம் வாக்கு நிதானம் வேணுங்க. கொடுக்குற வாக்கு யாரை பற்றியும் புறம் பேசாமல், யாரை பற்றி குறை சொல்லாமல் உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்க. வாக்கு நிதானம் கொடுக்கும்போது மிக கவனமுடன் செயல்படணும். இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமாக தான் இருக்கும். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா கடன் வாங்கும் பொழுது ஒன்றுக்கு ஆயிரம் முறை நம்மளால் அடைக்க முடியும்னா வாங்குங்க, இல்லைன்னா விட்டுட்டு வேலையை பாருங்கள். கடன் அதே போல் சுப விரயங்கள், வீடு அதை கடன் வாங்கி வீடு கட்டுறது ஒரு சுபந்தான், அடைக்க முடியுமான்னு பார்த்துக்கணும். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்மளால் முழுமையாக அடைக்க முடியும்னா செய்யலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் வந்து புதிய பதவி பணி உயர்வு தந்துடும், அல்லது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தருவதற்கு மிக வாய்ப்புகள் உண்டு. வெளியிட தொடர்பு நல்ல ஒரு அரசியல் ஆதாயம் தந்துடும். அரசு பிரமுகர்களுக்கு நல்ல ஒரு ஆளுமை மிக்க பதவி வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில்களை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து செய்கிறது நல்லது. வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிங்கன்னா ஒன்று முடிச்சுட்டு உள்ளே போகிற வழியை பார்க்கணும். பாதியில் நின்றுச்சு அப்படின்னா கட்டுறதை முடிக்கிறதுக்கு சிரமப்படுவீங்க. திருமணங்கள் தடை தாமதம் ஆனதுன்னு நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வரன் வந்துடும், வரக்கூடிய வரனை முடிச்சிடுங்க. இந்த ராசிக்காரரை பொறுத்தவரை எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க. பொதுவாக இந்த கடக ராசிக்காரர்களுக்கு என்ன அப்படின்னா எதிர்பார்ப்பு, இவர் நமக்கு செய்வார் அப்படின்ற எதிர்பார்ப்பை வச்சுக்கினாலும் ஏமாற்றம் தான். இவங்களை நம்பி இவங்களை செயல்படக்கூடிய அனைத்து விசேஷங்களும் வெற்றியை தந்துடும். திருமணத்திலையும் சரி, பெண் வீட்டார்கிட்ட இருந்தும் சரி, அதை செய்யணும் இதை செய்யணும் எதிர்பார்க்கும் போது அங்கே ஃபெயில் ஆகிடும், ஒன்றும் பதில் வராது. இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு முகூர்த்தம் குறிக்கக்கூடிய அளவிற்கு சுபகாரியங்கள் விசேஷத்தை தந்துடும். ஆப்ரேஷன் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா சில உடல் உபாதைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் செய்கிறவங்க நல்ல ஒரு பலனை தந்து சக்ஸஸ் ஆகிடுவாங்க. ஆயுள் ஆரோக்கியம் கூட்டி அதிகமாகும். ஆயுள் ஆரோக்கியமும் நல்ல ஒரு நிலையில் தந்துடும். ஆனால் ஆரோக்கியத்தில் குறைபாடை காட்டும். அந்த ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நல்ல கவனத்தை செலுத்துறது நல்லது. இவ் மருந்து எடுத்துக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலனை தந்துடும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் மருத்துவத்தை பார்க்கறது நல்லதுங்க. நீங்களே கை மருத்துவம்ன்ட்டு எடுத்துக்கிறத விட கொஞ்சம் மருத்துவம் பார்க்கறது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் பார்த்திங்கன்னா கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடும். கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கவனமுடன் செயல்பட்டாங்கன்னா இவங்க நல்ல ஒரு மதிப்பு மதிப்பெண் எடுப்பதற்கு நல்லது. அரசு வேலையில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த புதிய முயற்சிகள்லாம் கை கொடுத்துரும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வந்து கூட்டு ஸ்தானம், கூட்டு கர்மான்றோம் இல்லையா, கூட்டணி, அதில் வந்து கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதே போல் கூட்டணிக்குள்ளே கூட்டு நண்பர்களுக்குள்ள தொழிலில் சொல்கிறேன், வாக்கு நிதானமும் ரொம்ப தேவை. சில யதார்த்தமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பலனை தராமல் சிலாது சண்டை சச்சரவில் முடியலாம். அதனால் வாக்கு நிதானம் வேணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் அற்ப கவனமுடன் கூடிய அற்புத மாதமாக இருக்கும் இந்த அக்டோபர் மாதம். பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் உள்ள சிவன் ஆலயங்கள், சிவன் ஸ்தலத்தில் போயிட்டு ஆலயங்களில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் ஆறு லிட்டர் ஒரு லிட்டர் உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து தானம் பண்ணும்பொழுது ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சியை தந்துவிடும், தடைகளை விலக்கி கொடுத்துடுவார். வாழ்க வாழ ஆனந்தத்துடன்.